மீன ராசியில் பிறந்தவரா நீங்கள்? மார்ச் இருபத்தொன்பது இரண்டாயிரத்து இருபத்தைந்து அன்று நடைபெறவுள்ள சனி பெயர்ச்சியில் உங்களின் தொழில் மற்றும் நிதிநிலை எப்படி இருக்கும் என்று பார்ப்போம். மேலும் இந்த ஜென்ம சனியில் வரும் பிரச்சனைகளை தீர்க்க செய்ய வேண்டிய பரிகாரங்களை பற்றி பார்ப்போம். AstroTamil jai vyasa sri வணக்கம். இந்த ஜென்ம சனியில் உங்களின் தொழில் மற்றும் நிதிநிலை எப்படி இருக்கும் என்று பார்ப்போம். சனி ஒரு கர்ம கிரகம். அது உங்கள் முதல் வீடான ஜென்ம ராசியில் நுழையும் போது மிகவும் கடினமாக உழைக்க வைப்பார். மாணவர்கள் பாடங்களை படிக்க தெளிவான அட்டவணை அமைத்துக் கொண்டு அதன்படி செயல்பட வேண்டும். விடாமுயற்சி மற்றும் தெளிவான திட்டத்துடன் இந்த சனி பெயர்ச்சியில் வரும் தடைகளையும் கடந்து கல்வியில் வெற்றி பெறலாம். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் தாங்கள் பணி செய்யும் இடத்தில் அதிக பொறுப்புகள் வழங்கப்படலாம். அதனால் பணிகள் மலை போல குவியலாம். அதன் காரணமாக நீங்கள் மன அழுத்தத்திற்கு ஆளாக நேரலாம். உத்தியோகத்தில் முன்னேற்றம் மந்தமாக இருக்கலாம். என்றாலும் உங்கள் திறமைகளை மேம்படுத்துவதற்கும் அர்ப்பணிப்பை வெளிப்படுத்துவதற்கும் இது ஏற்ற நேரம் என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளவும். சக பணியாளர்களால் பிரச்சனை வர வாய்ப்பு உள்ளது. பத்தாம் வீட்டை சனி பார்ப்பதால் செய்யும் தொழிலில் தேக்கமும் சிக்கலும் உண்டாகும். கடின உழைப்புக்கு ஏற்ற பலன்கள் கிடைக்காது. மேலும் எதிர்பாராத பெரிய செலவுகள் வரும். மேலும் எதிர்பாராத இடமாற்றமும் ஏற்படலாம். வேலையில் மேலதிகாரிகளால் சில பிரச்சனைகளை அனுபவிக்க வேண்டி வரும். பொய்யான குற்றச்சாட்டுகளும் இந்த நேரத்தில் உங்கள் மீது சுமத்தப்படலாம். வீண் ரோஷம் தவிர்ப்பது நல்லது. ஜென்ம சனி என்றாலும் அலுவலகத்தில் அனுகூல காற்று வீசத் தொடங்கும். பணியிடத்து ரகசியங்களை பிறரிடம் பகிர வேண்டாம். வியாபாரத்தில் பெரிய ஒப்பந்தங்கள் தடைபடலாம். என்றாலும் வியாபாரத்தில் புதிய அனுபவங்கள் கிடைக்கும். சந்தை நிலவரங்களை புரிந்து கொண்டு செயல்படுவது முக்கியம். கூட்டாளிகளுடன் தேவையற்ற விவாதங்களை தவிர்ப்பது சிறந்தது. விவசாயம் தொடர்பான பணிகளில் சிரமம் இருக்கலாம். ஆனால் வருமானத்தில் தடங்கல்கள் இருக்காது. கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு சிறப்பான வாய்ப்புகள் காத்து இருக்கிறது என்று சொல்லலாம். திறமைகளை பல வழிகளில் வெளிப்படுத்தி புதிய வாய்ப்புகளை பெறலாம். அரசியல் மற்றும் சமூக பணியில் ஈடுபட்டுள்ளவர்களுக்கு புதிய பொறுப்புகள் கிடைக்கும். கட்சி உயர்நிலையில் உள்ளவர்களுடன் சமரசமாக செயல்படுவது நல்லது. இந்த சனி பெயர்ச்சியில் நிதி நெருக்கடிகளை சந்திக்க நேரலாம். இம்முக்கிய முடிவுகளை கவனமாக எடுக்க வேண்டும். கடன் வாங்கும் முன் ஒரு முறைக்கு பல முறை யோசியுங்கள். நிதி சம்பந்தப்பட்ட முடிவுகளை எடுப்பதில் கவனம் அவசியம். புதிய வணிக முயற்சிகள், முதலீடுகள் அல்லது விரிவாக்கத் திட்டங்களை செயல்படுத்தும் முன் சந்தை நிலவரங்களை ஆராய்ந்து அதில் உள்ள அபாயங்களை புரிந்து கொண்டு செயல்பட வேண்டும். ஜென்ம சனியில் வரும் பிரச்சனைகளை தீர்க்க செய்ய வேண்டிய பரிகாரங்களை பற்றி பார்ப்போம். சனிக்கிழமையும் விநாயகர், அனுமன் மற்றும் சனி பகவானை பிரார்த்தனை செய்து தினமும் அனுமான் சாலிசாவை படிக்கவும் அல்லது கேட்கவும். விநாயகர் வழிபாடு விசேஷ நன்மைகள் தரும். சனிக்கிழமைகளில் மது மற்றும் அசைவ உணவை கட்டாயம் தவிர்க்க வேண்டும். முடிந்தால் சனிக்கிழமைகளில் விரதம் இருக்கலாம். முடிந்தவர்கள் திருநள்ளாறு சென்று நல்தீர்த்தத்தில் நீராடி சனி பகவானுக்கு எள் தீபம் ஏற்றி வழிபட ஜென்ம சனியின் தாக்கம் குறையும். குச்சனூர் சுயம்பு சனீஸ்வரரை வழிபட்டால் மனதளவில் அமைதி பெறலாம். இந்த வழிபாடு மனக்குழப்பங்களை நீக்கி தெளிவை அளிக்கும். சனி காயத்ரி மந்திரத்தை ஏழு முறை உச்சரிப்பத்தின் மூலம் ஜென்ம சனியால் உண்டாகும் பிரச்சனைகள் நீங்கும். சனி பெயர்ச்சி குறித்து இங்கு கொடுக்கப்பட்டுள்ள அனைத்து கணிப்புகள் மற்றும் கருத்துக்கள் பொதுவானவை ஆகும். தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து கட்டாயம் மாறுபடும். இது கோசார பலன்தான் என்பதை புரிந்து கொள்ளவும். நன்றி, வணக்கம்.